இருபத்தைந்து ஆண்டுகளாக உயர்நீதிமன்ற நீதிபதியாக தாம் ஒரு லட்சம் தீர்ப்பு சொல்லியிருந்தாலும் அதில் ஒரு தீர்ப்பு கூட சத்தியமாக நான் சொன்னதில்லை என்று உயர்நீதிமன்ற நீதிபதி சொக்கலிங்கம் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பையில் நடைபெற்ற பாத யாத்திரை தொடக்க விழாவில் பேசிய அவர், பக்தியும் தர்மமும் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பலன் உண்டு என்று கூறி பக்தர்கள் மத்தியில் உணர்ச்சி பொங்க ஆன்மீக சொற்பொழிவாற்றினார்.
அண்ணா பல்கலை மாணவி வழக்கில் சிறையில் உள்ள ஞானசேகரனிடம் குரல் மாதிரி பரிசோதனை நிறைவு பெற்றது. சென்னை காமராஜர் சாலையில் உள்ள தடய அறிவியல் கூடத்தில் குரல் பரிசோதனை நடைபெற்றது. செல்போனில் உரையாடல் நடத்தியது ஞானசேகரன் தானா என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்க இந்த சோதனை நடத்தப்படுகிறது. ஞானசேகரனை விதவிதமாக பேச சொல்லி குரல் மாதிரி பதிவு செய்யப்பட்டது. ஒவ்வொரு குரலிலும் ஒலி மற்றும் உச்சரிப்பு வேறுபாடு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குரல் மாதிரி பரிசோதனைக்கு பிறகு ஞானசேகரன் யாருடன் தொடர்பில் உள்ளார் என்பது குறித்த தகவல் வெளிவர வாய்ப்புள்ளதாக தெரிகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.